நடிகர் தனுஷ், நாகார்ஜுனா இருவரும் இணைந்து நடிச்ச குபேரா திரைப்படம் மிகப்பெரிய அளவு வரவேற்பு கிடைச்சிருக்கு ரசிகர்கள் மத்தியில். இந்த படத்தோட சக்சஸ் மீட் ஈவெண்ட்டுக்காக ஹைதராபாத்ல நடிகர் மெகாஸ்டார் சிரஞ்சீவி அவர்கள் கலந்துக்கிட்டாருங்க. இதுல சில சுவாரஸ்யமான பதிவுகள் இட்டிருக்காரு நம்ம சிரஞ்சீவி அவர்கள். அப்படி என்ன சொல்லியிருக்காரு நம்ம பார்க்கலாம். குபேரா திரைப்படத்துல தேவா தீபக் என்ற கதாபாத்திரம் மிக பிரமாதமான கதாபாத்திரம். நம்ம தனுஷும் நாகார்ஜுனா அவர்களும் மிக பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட இயக்குனர் சேகர் கம்முலா பிரமாதமாக இயக்கியிருக்காரு. இந்த படத்தை பத்தி நம்ம சிரஞ்சீவி அவர்கள் புகழ்ந்து தள்ளினாருங்க. அது மட்டும் இல்லாமல் தனுஷ் இவரை பத்தி நான் என்ன சொல்றது, சில காலமாக ரொம்ப பிரமிப்பாக பார்க்கக்கூடிய ஒரு மனுஷன் தனுஷ் அவர்கள் தான். இவரோட நடிப்பு ரொம்ப பிரமாதமாக இருக்கு, பிரமிப்பாகவும் இருக்கு. இந்த குபேரா திரைப்படத்தில் தனுஷ் அவர்கள் தான் உயிர் சொல்லியிருக்காருங்க. ஓ தேசிய விருது தனுஷ் அவர்களுக்கு இந்த திரைப்படத்துக்காக கண்டிப்பாக கிடைக்கணும். ஒருவேளை கிடைக்காம போனா அந்த விருதுக்கே மதிப்பில்லை நம்ம சிரஞ்சீவி அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த திரைப்படத்தை நீங்க பார்த்துருந்தா படம் எப்படி இருக்கு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.